அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Umma's kitchen. Fast ஃபுட்டில் எங்கள் எல்லாருக்குமே ரொம்பவே பிடிச்ச ஒரு உணவுன்னு சொன்னால் பீஸாவை தான் எங்களை ரொம்ப பேர் சொல்லுவாங்க. பீஸா, லசானியா ரெண்டுமே சேர்ந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டில் எங்களோட வீட்டில் அடிப்படையாக கிடைக்கக்கூடிய ஒரு சில பொருட்களை வச்சு ரொம்பவே டேஸ்ட்டாக அதே நேரம் ரொம்பவே ஹெல்த்தியாக ஒரு டின்னருக்கான உணவு தான் நாங்கள் எப்படி செய்கிறோன்னு சொல்லி இங்கே பார்க்க போகிறோம். இது செய்கிறதுக்காக வேண்டி நான் உருளைக்கிழங்கு எடுத்திருக்கிறேன். உருளைக்கிழங்கு கிட்டத்தட்ட ஒரு கிலோ அளவுக்கு எடுத்துக்கொண்டேன். பாருங்கள், அதே நேரம் ஒரு கேரட்டும் எடுத்துக்கொண்டேன். இது ஒரு சின்ன கேரட்டாக தான் இருக்குது. நீங்கள் இதை விட கொஞ்சம் பெருசாக சேர்த்துனா கூட சேர்த்திக்கொள்ளலாம். எங்களுக்கு இந்த டின்னர் மெனுவை செய்கிறதுக்கு மொத்தமாக மூணு கேரட் தேவைப்படும். இதில் நான் ஆரம்பத்தில் ஒரு கேரட் எடுத்திருக்கிறேன். அந்த கேரட் இந்த மாதிரி ஒரு கிரேட்டரை வச்சு நல்லா கிரேட் பண்ணி எடுத்துக்கொள்ள வேணும். அதுக்கு பிறகு நான் எடுத்திருக்கிற எல்லா உருளைக்கிழங்கையும் இதை மாதிரி கிரேட் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். பாருங்கள், இதை மாதிரி தான் கேரட் உருளைக்கிழங்கு எல்லாம் சேர்த்து கிரேட் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். பாருங்கள், நான் கிரேட் பண்ணி எடுத்த உருளைக்கிழங்கு கேரட்டும் தான் இது. இதில் நான் ஆல்ரெடி உருளைக்கிழங்குற அளவையும் சொல்லியிருக்கிறேன், கேரட்டில் அளவையும் சொல்லியிருக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த உருளைக்கிழங்கு இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்தால் தண்ணி வருகுது. இந்த தண்ணியெல்லாம் இருக்கக்கூடாது. அதே நேரம் உருளைக்கிழங்கு நாங்கள் இதை மாதிரி கிரேட் பண்ணி எடுத்தால் அது கலர்லேயும் ஒரு மாற்றம் ஏற்படும். ஸோ நாங்கள் அதை தவிர்க்கிறதுக்காக வேண்டி இந்த மாதிரி கழுவிட்டு இந்த உருளைக்கிழங்கு நல்லா புளிஞ்சு எடுத்துக்கொண்டால் சரி. பாருங்கள், இந்த மாதிரி தண்ணி எதுவும் இல்லாமல் நாங்கள் கழுவி விட்டுட்டு நல்லா புளிஞ்சு எடுத்துக்கொள்ள வேணும். இதை மாதிரி நான் கிரேட் பண்ணின எல்லா உருளைக்கிழங்கையும் அதே நேரம் ஒரு கேரட் ரெண்டையும் சேர்த்து நல்லா கழுவி விட்டுட்டு புளிஞ்சு எடுத்து ஒரு ஓரமாக வச்சுக்கொண்டேன். பிறகு ஒரு பவுலுக்கு மூணு முட்டை சேர்த்திக்கொண்டு சேர்த்து இதை மாதிரி நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கொள்ள வேணும். இப்போ நாங்கள் உருளைக்கிழங்கு அதே நேரம் கேரட் இந்த ரெண்டு மிக்சரையும் இதோடு சேர்த்திக்கொள்ள வேணும். இப்போ நான் இதுக்கு ரெண்டு கரண்டி அளவுக்கு, அதாவது தேக்கரண்டியை விட கொஞ்சம் பெரிய கரண்டி, கறிக்கெல்லாம் நாங்கள் யூஸ் பண்ணுற அந்த கரண்டி தான் இது. அந்த கரண்டியால் ரெண்டு கரண்டி அளவுக்கு மைதா மாவும் சேர்த்திக்கொள்கிறேன். மைதா கோதுமை எது வேணும்னாலும் சேர்த்திக்கொள்ளலாம். அதோட ஒரு கரண்டி அளவுக்கு கோன் ஸ்ட்ரெச் சேர்த்திக்கொள்கிறேன். உங்களுக்கு கோன் ஸ்ட்ரெச் இல்லைன்னு சொன்னால் வெறும் மைதா மாவை மட்டுமே சேர்த்திக்கொள்ளலும். அதோட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கொண்டேன். அதோட ஒரு கரண்டி அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்திக்கொண்டேன். மிளகுத்தூள் எங்களுக்கு அதிகமாக வேணும்னா கூட சேர்த்திக்கொள்ளலும். எல்லாம் சேர்த்து இதை மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன்.
அதுக்கு பிறகு நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு கீரை சேர்த்திக்கொண்டேன். இதுக்கு நான் சேர்த்திருக்கிறது பசலைக்கீரைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கீரை. உங்களுக்கு வேணும்னு சொன்னால் முருங்கைக்கீரை அல்லது பொன்னங்காணி கூட சின்னதாக அரிஞ்சு விட்டுட்டு சேர்த்திக்கொள்ளலாம். அதுக்கு பிறகு நான் எல்லாம் மிக்ஸ் பண்ணி ஒரு ஓரமாக வச்சுட்டு ஒரு வெங்காயம், அதாவது பெரிய வெங்காயமாக ஒரு வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். அதுக்கு பிறகு ரெண்டு கேரட் தோலை சீவி கழுவி எடுத்துக்கொண்டு அந்த கேரட்டையும் இதை மாதிரி கிரேட் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். மொத்தமாக எங்களுக்கு இதை செய்கிறதுக்கு மூணு கேரட் தேவைப்படும். அதை கிரேட் பண்ணினதுக்கு பிறகு ஒரு கைப்பிடி அளவுக்கு திருப்பவும் பசலைக்கீரை எடுத்துக்கொண்டேன். அதையும் இதை மாதிரி நல்லா அரிஞ்சு எடுத்துக்கொள்கிறேன். உங்களுக்கு எந்த கீரை வேணும்னாலும் சேர்த்துக்கொள்ளலும், கீரை இல்லைனாலும் பிரச்சனை இல்லை. இப்போ நான் ரெண்டு தேக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்திக்கொண்டேன். அந்த எண்ணெயில் நாங்கள் கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கொள்ள வேணும். அதோடு நாங்கள் கிரேட் பண்ணி வச்ச கேரட்டையும் சேர்த்துக்கொள்ள வேணும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கொள்ள வேணும். இது எல்லாத்தையும் நாங்கள் நல்லா எண்ணெயிலே வதக்கி எடுத்துக்கொள்ள வேணும். எங்களோட அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் இருக்க வேணும். அதே நேரம் இது வதங்குறதுக்கு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் அளவுக்கு தேவைப்படும். இது வதங்கினதுக்கு பிறகு நான் டின் மீன் எடுத்து அதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருந்தேன். அதையும் இதோடு சேர்த்திக்கொள்கிறேன். அதுக்கு பிறகு ஒரு கரண்டி அளவுக்கு சரக்குத்தூள், அதே நேரம் ஒரு கரண்டி அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்து அதையும் இதை மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வதக்கி எடுத்துக்கொள்கிறேன். இப்போ நான் இதுக்கு தக்காளி சோஸ் சேர்த்திக்கொள்ள போகிறேன். நீங்கள் பாஸ்டா அல்லது லசானியா எதுக்கு சேர்த்துற சோஸாக இருந்தாலும் ஓகே. உங்கள்கிட்ட இந்த சோஸ் இல்லைன்னு சொன்னால் மீடியம் சைஸில் ஒரு மூணுலேருந்து நாலு தக்காளியை நல்லா கழுவி விட்டுட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி அதை கூட சேர்த்திக்கொள்ளலும். சோஸு சேர்த்துனதுக்கு பிறகு மீடியம் ஃப்ளேம்லேயே எங்கட அடுப்பை வச்சு ஒரு டூ மினிட்ஸ் அளவுக்கு நாங்கள் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி வேக வச்சு வதக்கி எடுத்துக்கொள்ள வேணும். அதை அப்படியே வதக்கினதுக்கு பிறகு ஆற வச்சுட்டு நான் இந்த மாதிரி ஒரு பேக்கிங் ட்ரேயில் ஒரு பேக்கிங் பேப்பரை போட்டு அதுக்கு மேலெல்லாம் கொஞ்சம் எண்ணெயை தடவிக்கொண்டு எண்ணெயை தடவிட்டு நாங்கள் ஆல்ரெடி மிக்ஸ் பண்ணி வச்ச உருளைக்கிழங்கு கேரட் மிக்சரை இந்த பேக்கிங் ட்ரேயில் இந்த மாதிரி போட்டு நாங்கள் எல்லாத்தையும் நல்லா ஒரே லெவலுக்கு லெவல் பண்ணி விட்டு எடுத்துக்கொள்ள வேணும்.
இப்போ நான் இந்த மிக்சருக்கு மேலான சீஸ் ஸ்லைஸ் வச்சுக்கொள்கிறேன். நீங்கள் வந்து இந்த ஸ்லைஸ் சீஸ் இல்லைன்னு சொன்னால் கிரேட்டட் சீஸ் கூட சேர்த்திக்கொள்ளேன்னு. இப்போ நான் டின் மீட் சோஸ் எல்லாம் சேர்த்து செஞ்சு இந்த கறியை வந்து இதுக்கு மேலால் போட்டுக்கொள்கிறேன். இந்த கறி வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது. உங்களுக்கு மீன் சேர்த்த விருப்பம் இல்லைன்னு சொன்னால் அதுக்கு பதிலாக சிக்கன் அல்லது மீட் கூட சேர்த்திக்கொள்ளலும். மீட்டை சிக்கனை அரைச்சி கூட இந்த மாதிரி கறி செஞ்சு சேர்த்திக்கொள்ளலும். இப்போது இதையும் இதை மாதிரி நல்லா லெவல் பண்ணிவிட்டு எடுத்துக்கொள்கிறேன். இப்போது இதுக்கு மேலாலே சீஸ் ஸ்லைஸ் வச்சுக்கொள்கிறேன். இப்போ நான் கிரேட் பண்ணி வச்ச கேரட்டில் கொஞ்சமாக வேறையாக எடுத்து வச்சுக்கொள்கிறேன். அதை கொஞ்சம் மேலாலே இந்த மாதிரி தூவி விட்டு எடுத்துக்கொள்கிறேன். அதே நேரம் கீரையும் ஒரு கைப்பிடி அளவுக்கு கட் பண்ணி எடுத்தேன் இல்லையா, அந்த கீரையை மேலாலே இந்த மாதிரி தூவி விட்டு எடுத்துக்கொள்கிறேன். அடுத்தது ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சேன். அதையும் மேலாலே இந்த மாதிரி போட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு பச்சை மிளகாய் வேணாம்னு சொன்னால் விட்டுறலும். இப்போ இதை நாங்கள் நூற்றி எண்பது டிகிரியில் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு பேக் பண்ணி எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், பேக் பண்ணினதுக்கு பிறகு எங்களோட இந்த டிஷ் வந்து எவ்வளோ சூப்பராக அதே நேரம் பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக பேக் ஆகி வந்திருக்குது. இது சாப்பிட்டாலும் சூப்பராக டேஸ்ட் இருக்கும். நீங்களும் மறக்காமல் இதை மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்பவே ஹெல்த்தியானது. எங்கிட்ட பிள்ளைகளுக்கு நாங்கள் இப்படி செஞ்சு கொடுத்தா அவங்க அடிக்கடி கேட்டு சாப்பிடுவாங்க. அதே நேரம் ஏதோ ஒரு ஹெல்த்தியான சாப்பாட்டை எங்கிட்ட பிள்ளைகளுக்கு கொடுத்த மாதிரியும் இருக்கும். அவங்க மனதளவுலையும் சந்தோஷப்படுவாங்க. அதே நேரம் உடல் அளவுலையும் அவங்களுக்கு ஆரோக்கியமானதாக இரு இருக்கும். நாங்கள் கீரை, அதே நேரம் கேரட், பீன், உருளைக்கிழங்கு, சீஸ் எல்லாமே சேர்த்திருக்கிறோம். எல்லாமே வளர்ந்த பிள்ளைகளுக்கு தேவையான உணவுகள் தான், சத்தான உணவுகள். நீங்களும் இதை மாதிரி வீட்லேயே உங்களோட பிள்ளைகளுக்கும் சரி, வீட்டில் உள்ள பெரியவங்களுக்கும் சரி செஞ்சு கொடுங்க.
ரொம்பவே நல்லா இருக்கும், டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். உங்களுக்கு வீட்டில் இந்த பொருட்கள் இருந்தால் நீங்களும் இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிறகு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை என்னோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. நாங்கள் பீஸா, லசானியா எல்லாம் சாப்பிட்டா டேஸ்ட் எப்படி இருக்குமோ அதே மாதிரி ரெண்டும் மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு டேஸ்ட்டாக தான் இதில் டேஸ்ட் இருக்க போகுது. ரொம்பவே நல்லா இருக்குது. நாங்கள் இதுக்கு சேர்த்திக்கிற சோஸ், அதே நேரம் சீஸ், கிழங்கு, அதே நேரம் முட்டை எல்லாம் சேர்ந்து ரொம்பவே டேஸ்ட் நல்லா இருக்கு. அதே நேரம் ஆரோக்கியமாகவும் இருக்கு. நீங்களும் இதை மாதிரி செஞ்சு பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் இதே போல் இன்ட்ரெஸ்டிங்கான அதே நேரம் யூஸ்ஃபுல்லான இன்னொரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கலாம். அது வரைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும்.